இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓ தங்கா,
அக்கா,
உப்பு எங்க வந்திருக்கிறோம்?
அக்கா,
நானும் வந்திருக்கிறோம்.
அங்கே பார்,
என்ன
ஆமா, மரம் இருக்குது.
இங்கே பார்,
ஆமா, இங்கேயும் தான்.
ஆனா இங்கே பார்.
தங்கா, இப்போது நம்மளுடைய தந்தையார் சொன்னபடி ஆரணிமா கானகம் வந்தோம்.
யாருக்கிறாங்க? சொன்னபடியே காண வந்துட்டோம்.
கானகத்தில் வெயிலுக்கு வெள்ள கூடாரம் அமைத்திருக்கின்றார்.
ஆமா.
ஆரணிமா கானகத்தில் யாவரை சந்திக்கலாமா?
ஐயா,
ஐயா,
அம்மா அம்மா, ஹரிச்சந்திரனுடைய மன்னனுடைய சத்தியகீர்த்தி நான்.
தாங்கள் யாரு?
யார்?
அப்படியா?
ஹரிச்சந்திரனுக்கு சத்தியகீர்த்தி.
சத்தியகீர்த்தியா?
ஆமா.
அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் நாங்கள் நடின நாட்டியம் செய்து நாங்கள் வயிறு வளர்க்குவது எங்களுடைய வேலை.
சரி. சரி.
அதனால அவரை பார்க்க வேண்டும்.
எங்க மகாராஜா பரமசாலி இருக்கிறார்.
அவருக்கு முன்பதாக நடின நாட்டியம் செய்யணும்.
நடினம் புரிஞ்சி அனைத்து
அப்படியா?
நடின நாட்டியம்
பொன்பர்களும் நாங்க வாங்கி கொண்டு போவோம்.
அப்படியா?
ஆமா.
நான் பேசிக்கிறேன்மா. சுவாமி, அரசே, நம்மளை தேடி நாட்டிய பெண்கள் வந்திருக்கிறார்கள் சுவாமி.
சத்தியகீர்த்தி. ஆஹா. சரி.
நம்மளுக்கு முன்பதாக, உங்களுக்கு முன்பதாக நடனம் செய்து விட்டு நம்ம கொடுக்கக்கூடிய சன்மானங்களை பெற்றுக்கொண்டு அவர் வயிற்று பிழப்புக்காக தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்களா சுவாமி.
ஆஹா. ஆஹா. அப்படியா?
ஆமாங்க ஐயா.
சத்தியகீர்த்தி, நாட்டியம் பார்ப்பது எனக்கு விருப்பமில்லை.
சாமி சரி.
இருந்தாலும் என் கூட ரொம்ப நாட்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் அல்லவா?
ஆமா, இந்த காலை வந்து 3 நாள் 6 பொழுது ஆகி போச்சு.
உங்களை கவலை தீர்ப்பதற்காக நடனம் ஆடச் சொல்லுங்கள்.
எங்களுக்கு வாசனம் ஆளு சொல்லாங்க சாமி.
அவருக்கு தேவையான பொன்பொருளை கொடுத்து அனுப்பலாம்.
அம்மா, என் அரசர் உத்தரவு அளித்து விட்டார்.
நடின நாட்டியம் செய்யக்கூடியவா?
நீங்க பதரநாட்டியம் ஆடலாம். நீங்க
பரதநாட்டியமா?
அது பேர் பரதநாட்டியமா? நான் அத்தனைக்கு அந்த பதரநாட்டியம் நினைச்சிட்டேன். சரி, நீ தூக்கம் செய்யலாம், தூக்கம் செய்யலாம்.
அப்படியா? போடு.
ஆனான உண்டத்தா அழகான பெண்ணத்தா. Super super super. அம்மா ஆடுறா. இது வேஸ்ட்.
உக்காரு.
சாமி முடியும். இதெல்லாம் எங்க வீட்டுல இருக்கிறாங்க ஆளுங்களை. நீ போ அந்த பக்கம்.
கண்ணுக்கு மணியானவா, கருவில குயிலானவா, கணமய சாட்சியானவா, சிவ சண்முகமே கடமையில் ஏறி ஓடிவா.
மரமா மரத்துக்கு இலை பாரம்மா, இலைக்கு தாய் பாரம்மா.
விண்ணுழியா வானுழியா வடமிகுந்தும் கடலுழியா எல்லாரும் ஜீவன் கோடியா, சிவ சண்முகமே எல்லாரும் நேன கோடியா. மண்ணுக்கு மரபாரமா, மரத்துக்கு இலை பாரமா,
பாடு
மண்ணுக்கு மரபாரமா, மரத்துக்கு இலை பாரமா, கைக்கு பிள்ளை பாரமா, பெற்றெடுத்த கைக்கு பிள்ளை பாரமா.
பாரம்மா, குழந்தை குழந்தை தாய்க்கு
சத்தியகீர்த்தி, இதோ நாட்டிய மாதர்களுக்கு தேவையான பொன்பொருளை கொடுத்தனுப்புங்கள்.
சாமி சாமி, எப்படியோ நீ பரணசாலி இருந்துட்டீங்க. ஒருத்தி கொஞ்சம் நல்லா ஆடுறா, ஒருத்தி அமரத்தோடி ஆடுறா சாமி. நீ நாட்டியெல்லாம் பார்த்தேன் சாமி, நல்லா தான் இருந்துச்சு.
நாட்டியத்தை பார்த்தீர்கள் அல்லவா?
காலையில சம்பளம் வேணும், காலையில சம்பளம் வேணும்.
சம்பளமே வேண்டாம். கொஞ்சம் இதெல்லாம் எங்க வீட்டுல ஆள் இருக்குது கண்ணு, இப்படி காட்டாத ஒரு மாதிரி ஆகுது அளவு. இந்தா நல்லா நல்லா விரிச்சு புடி.
கொடுத்தனுப்புங்கள்.
நீ தான் விரிச்சு புடி.
ஆனா இவரை பார்க்க பார்க்க ஏய்
யாரு?
நீயா
மகாராஜனுக்கு மந்திரி நான் சத்தியகீர்த்தி.
அப்படியா? சத்திய கீர்த்தியா?
ஆமா.
உன்னிடத்தில் நாங்க வாங்க மாட்டோம்.
ஏமா ஒரு நாளைக்கு
அவரிடத்தில் ஒரு நாடாளக்கூடிய அரசனிடத்தில்
ஏமா யாரு வந்தாலும் நான் தான் கொடுக்கறது.
கொடுப்ப கொடுப்ப.
இல்லப்பா, பொன் பொருள் தெரிவுகள் கொடுக்கறது.
அப்படியா?
ஆமா.
உனக்கிட்ட நாங்க பெற்று செல்ல மாட்டோம்.
நாங்க வாங்க
ஐயா
அவருக்கு முன்பதாக நடின நாட்டியம் ஆடி என்று நல்லா இருந்ததா என்று கேட்டுதான் அப்புறம் விட்டு செல்வோம்.
மாட்டேங்க. மகாராஜா கொடுக்கட்டும்.
நாட்டிய மாதர்களா, நீங்கள் ஆடி நடத்துக்கு தேவையான பொன் பொருள் இருக்கிறது, இதை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஐயா மகாராஜா, நாங்க எத்தனையோ நாட்டுக்கு போய் நடினம் முறிந்து அனைத்து பொன்பொருள்களும் தேவையான நம்மளோட அரண்மனையில் இருக்கிறது.
நம்மளுடைய அரண்மனையில குவியல் குவிலா குவியல் குவிலா நிறைய இருக்கின்றது.
ஆனா ஆமா, இப்போ உன்னை பார்த்த உடனே இதே இடத்துலயே
எங்களுக்கு எனக்கு வந்துருச்சு
என்ன பியா?
ஆசை.
ஓ, ஆசை அதிகரிக்கிறது.
நாட்டிய மாதர்களா, நீங்கள் ஆடி நடத்துக்கு தேவையான பொன் பொருள் இருக்கிறதை பெற்றுக் கொள்ளுங்கள்.
எங்களிடத்தில் எல்லா பொன் பொருளும் அனைத்து இருக்குது.
ஆஹா,
நாங்க நடின நாட்டியம் ஆடியது உனக்கு நன்றாக பிடித்திருக்கின்றதா?
சரி,
நாட்டியத்தை பார்த்தேன் பார்த்தேன்.
பார்த்தியா பார்க்கவில்லையா? அப்படின்னா நாங்க ஆடிய தன்மானங்கள் எனக்கு இந்த பொருள் வேண்டாம்.
வேற என்ன வேண்டும்?
உங்களுக்கு முன்பதாக நடின நாட்டிய தன்மானங்கள் என்ன வேண்டும் தெரியுமா? உன் உள்ளத்தில் இடம்
இட வேண்டும்.
இல்லை என்றால் நீங்க ஆடிய நடினத்தை நான் பார்க்கவில்லை என்று சொல்லிவிடு.
நாட்டிய மாதர்களா, என் உள்ளமாகப்பட்டது என் மனைவியாகிய சந்திராளுக்கு மட்டுமே சொந்தம். அதை தவிர வேறு எதினால் கேட்டால் கொடுத்திருப்பேன்.
அப்படின்னா நாட்டியம் பார்க்கவில்லை என்று ஒரே ஒரு வார்த்தை
பார்க்கவில்லை என்று சொல்லிவிட.
இதை எப்படி நான் நாட்டியம் பார்க்கவில்லை என்று பொய் சொல்ல முடியும்?
சொல்லி விடுங்க.
ஆமாடி.
நாட்டியத்தை பார்த்தேன், அதற்கு தேவையான பொன் பொருளை கொடுத்தேன்.
ஆமா.
இதை வாங்க மறுக்கிறீர்கள். என் உள்ளத்தில் இடமென்று விட கேட்கிறீர்கள்.
சத்தியகீர்த்தி.
என் உள்ளம் என்ன? என் மனைவிக்கு சொந்தம்.
ஆமா
அதை தவிர வேறு எதினால் தருகிறீர்.
அப்படிலாம் நாட்டியம் பார்க்கத்தில்லை சொல்லியிருக்கேன்.
சாமி, அதாவது வாதத்துக்கு மருந்துண்டு, புடிவாதத்துக்கு மருந்துன்னு சொல்லுவாங்க.
ஆஹா,
இவங்க பிடிவாதமா கேக்குறாங்க இவங்க.
ஏய், எவ்வளவு நேரம் தான், எவ்வளவு நேரம் ஒரு முத்து கொடுத்து ஒரு செகம்பு
ஆமா
சத்தியகீர்த்தி, இந்த நாட்டிய மாதர்கள் எத்தனை முறை உரைத்தாலும்
என்னிடத்தில் சேர்ந்தா போதாதா?
ஆமாங்க.
இவள் பேச்சை கேட்க மறுக்கிறார்கள்.
சரி
அதனால நான் இப்புறமாக இருக்கின்றேன். அதை துரத்தி அனுப்புகள் போகட்டும்.
சாமி, நான் சன்மானம் கொடுக்குற போச்சாமி. எவனுக்கு சன்மானம் வேணும்? உனக்கு சன்மானம், சன்மானம்
ஐயப்பா, அம்மா கயிறு என்ன எடுத்துட்டு தூ போடுறியா?
விடு விடு, சன்மானம்.
ஐயப்பா,
வாடிங்க. ஏய், அடி கொப்புல வாடி.
ஐயோ
ஓடு ஓடு ஓடு. அடி ஓடுடி ஓடுடி, நாட்டை விட்டு ஓடு.
ஐயோ அப்பா,
ஐயோ ஐயோ ஓடு ஓடு
ஐயோ அப்பா,
ஓடு ஓடு. அடி ஓடடி ஓடடி, நாட்டை விட்டு ஓடடி. ஓடு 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 ஓடு.
ஐயோ ஐயோ அப்பா,
ஏன், என்ன நடந்தது?
ஐயோ அடி அதாடி அடிச்சா
என்ன நடந்தது?
அவருடைய மந்திரி சவுக்கால் அடித்தனப்பா.
அடித்து விட்டாரா?
ஐயோ
அழுக வேண்டாம்.
தந்தையே, இங்க பாருங்க.
தந்தையாரிடத்தில் வந்த பிறகு நீ அழக்கூடாது. ஏன் அழுகின்றீர்? என்ன நடந்தது?
அப்பா, இங்க இருந்து ஆழமா காணங்கள் சென்றோம். பர்ணசாலை அருகாமல் மந்திரி இருந்தா அவரிடத்துல கேட்டோமா, எங்கமோ நாங்கள் நடின நாட்டியம் செய்து தன்மானங்கள் பெறுவது வழக்கம். அரசரிடத்தில் உத்தரவு கேட்டு வா, முன்பதாக நடின நாட்டியம் புரிகிறோம்னு கேட்டோம்.
நாட்டியம் ஆடினீர்களா?
முன்பதாக நாட்டியம் ஆடு என்று சொன்னார். அந்த வார்த்தையை கண்டு நாங்கள் இருவரும் நடின நாட்டியம் புரிந்தோம். அவர் என்ன கொடுத்தார்?
என்ன கொடுத்தார்?
ஆடிய நடினத்தை மெச்சி தன்மானங்கள் கொடுத்தார். எங்களுக்கு தன்மானம் வேண்டாம், உன் அதத்தம்பா உள்ளத்தில் இடம் இல்லை என்றால் நடின நாட்டியம் பார்க்கவில்லை அப்படி என்று சொல்லிவிடுன்னு சொன்ன உடனே அவருடைய பக்கம் இருக்கிறாரே மந்திரி, அந்த மந்திரி இடத்தில் சவுக்க கொடுத்து அடித்து துரத்து விட்டாரப்பா.
உள்ளத்தில் இடம் கேட்டேனே, பார்க்கவில்லை. ஒரு பெண் என்று வாராமல் படிக்கு அடித்து விட்டானா?
ஆமா, உண்மைதான்.
மந்திரி அடித்தால் என்ன, மன்னன் அடித்தால் என்ன?
எல்லாம் ஒண்ணுதான்.
என் கூட வாங்க.
எல்லாம் சொல்லி கொடுத்து.
புறப்படு.